ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காய சட்னி தான் நான் அரைக்க போகிறேன். ஒரு மதியானம் 3 மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் கிளம்பணும். டெய்லரிங் ஒர்க்குக்கு தேவையான கொஞ்சம் மெட்டீரியல்ஸ்லாம் வாங்கணும். அது வாங்க வேண்டிய வேலை இருக்கனால மதியானம் ஒரு 4 மணிக்கு தான் வீட்டை விட்டு வெளியில் கிளம்ப போகிறேன். அங்கே வந்து 5:30க்கெல்லாம் இருக்கிற மாதிரி நம்ம ஃபாஸ்ட்டாக போயிடலாம். அது என் பொண்ணு பார்த்தீங்கன்னா ஸ்கூல் விட்டு 6 மணிக்கு வருவாங்க. அவங்க வரும்போது ஏதாவது சாப்பிட்டுட்டு தான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அடுத்து ஹோம்ஒர்க் வந்து பண்ணுவாங்க. அதனால் சரி நம்ம இந்த சட்னி அரைச்சி ரெடி பண்ணி வச்சுட்டு போனோம்னா அவங்க வந்து தோசையே இட்லியே ஏதோ ஒன்று எது ஈஸியாக இருக்கோ அதை வந்து ஊற்றி சாப்பிட்டுக்குருவாங்க. அதனால தான் சரி நம்ம சட்னி அரைச்சி ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் நான் வந்து கட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி கடைக்குமே நான் லீவு போட்டுட்டு நேற்றும் போகலை இன்றைக்கும் போகலை. சரி இன்றைக்கி லீவு எடுத்தனால இன்றைக்கே எல்லா வேலையுமே முடிச்சிடலாம், அப்புறம் நாளையிலேருந்து ஒர்க்கு நம்மளுக்கு அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் சரி மதியானத்துக்கு மேலே திண்டுக்கல் போய் அந்த திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம்னா நாளையிலேருந்து நம்மளுக்கு ஒர்க்கை பார்க்குறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த கார சட்னியே பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு 4-5 மெத்தடில் வந்து அரைப்பேன். பொருட்கள் வந்து எப்படி இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி நான் அரைச்சிப்பேன். நான் வைக்கிற கார சட்னி பார்த்தீங்கன்னா எங்கள் ஃபேமிலியில் உள்ளவங்க எல்லாருக்குமே அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். சரி நைட்டு நம்ம திண்டுக்கல் போயிட்டு நைட்டு வந்ததுக்கப்புறம் கூட நம்ம சாம்பார் வச்சு இட்லியை ஊற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சிம்பிளாக மட்டும்தான் சட்னி மட்டும்தான் நான் வந்து அரைக்க போகிறேன். இன்னுமே பார்த்தீங்கன்னா கிச்சனில் க்ளீனிங் ஒர்க்கும் நிறையாவே இருக்குது. இன்றைக்கி நைட்டுமே பார்த்தீங்கன்னா இட்லியும் சாம்பார் மட்டும்தான் நான் வைக்க போகிறேன். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். எல்லாருமே நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த குட்டி விளாக் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் எல்லாருமே லைக் பண்ணிடுங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.